டிசம்பர் ஒன்பது திங்கட்கிழமை. காத்திருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பு. தீமைக்குச் சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். நீதிமொழிகள் இருபது இருபத்தி இரண்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற மிகச்சிறந்த ரட்சிப்புக்காக தாவீது ஜெபிக்கும் போது, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர் என்றார். சங்கீதம் மூன்று ஏழு. கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ரட்சிக்க பலத்த பராக்கிரமசாலியாய் எழுந்தருளுவார். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலையும் ரட்சிப்பும் தேவை. உளையான சேற்றிலிருந்தும் சிற்றின்ப படுகொழியிலிருந்தும் உங்களுக்கு மீட்பும் ரட்சிப்பும் தேவை. ஆனால் அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு கர்த்தருடைய பாதத்தில் பொறுமையுடன் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்பது போல உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுடைய பிள்ளைகளின் ரட்சிப்புக்கும் ஒரு காலம் உண்டு. அது எந்த காலம்? வேதம் சொல்கிறது, இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இரண்டு கொரிந்தியர் ஆறு இரண்டு. பேதுரு தண்ணீரில் அமிழ்ந்து போகையில் கர்த்தாவே என்று கூப்பிட்டார். கர்த்தர் உடனடியாக மனமிறங்கி கைகளை நீட்டி அவனை தூக்கி எடுத்தார். மத்தேயு பதினான்கு முப்பது முப்பத்தி ஒன்று. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. இயேசு என்றாலே இரட்சகர் என்றுதான் அர்த்தம். வேதம் சொல்கிறது, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. ஜார்ஜ் முல்லர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அனாதை குழந்தைகளை விசுவாசம் என்னும் வல்லமையைக் கொண்டே வளர்த்து ஆளாக்கினார். அவருக்கு கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் பழக்கம் இருந்தது. ஒரு முறை அவர் தன்னுடைய மூன்று நண்பர்கள் ரட்சிக்கப்படும்படி ஜெபித்தார். முதல் நண்பன் உடனே ரட்சிக்கப்பட்டு விட்டார். அடுத்த நண்பன் ஏறக்குறைய ஐந்து வருடங்களுக்கு பிறகு ரட்சிக்கப்பட்டார். ஜார்ஜ் முல்லர் மரித்தபோது மூன்றாவது நண்பன் கண்ணீர் விட்டு அழுது, எனக்காக இனி பாரம் எடுத்து ஜெபிக்க யார் உண்டு என்று கர்த்தரிடத்தில் அழுது ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார். யாக்கோபு கூட, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு. ஒவ்வொன்றையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் நிச்சயமாகவே சரியான நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ரட்சிப்பார். ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கரம் குறுகி போகவில்லை.
தெய்வ பிள்ளைகளே, இனிமேலும் நீங்கள் பாவத்தில் வாழவே கூடாது. உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவின் இரத்தத்தாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அவர் தரும் விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். சீயோனி நிமித்தமும் எருசலேமி நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஏசாயா அறுபத்தி இரண்டு ஒன்று.